பின்னால தெரிவது அடிச்சுவடு முன்னாலே இருப்பது அவன் வீடு பின்னால தெரிவது அடிச்சுவடு முன்னாலே இருப்பது அவன் வீடு நடுவினிலே நீ விளையாடு நல்லதை நினைத்தே போராடு நல்லதை நினைத்தே போராடு என்னதான் நடக்கம் நடக்கட்டுமே இருட்டினில் நீதி மறையட்டுமே தன்னால் வெளிவரும் தயங்காதே இருக்கிறான் மயங்காதே ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே உலகத்தில் திருடர்கள் சரி பாதி ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி உலகத்தில் திருடர்கள் சரி பாதி ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி கலகத்தில் பிறப்பது தான் நீதி மனம் கலங்காதே கலங்காதே மதி மயங்காதே ஹே என்னதான் நடக்கும் நடக்கட்டமே இருட்டினில் நீதி மறையட்டமே தன்னாளை வெளிவரும் தயங்காதே மனதுக்கு மட்டும் பயந்து விடு மானத்தை உடலில் கலந்து விடு மனதுக்கு மட்டும் பயந்து விடு மானத்தை உடலில் கலந்துவிடு இருக்கின்ற வரையில் வாழ்ந்து விடு இரண்டில் ஒன்று பார்த்தே இரண்டினில் ஒன்று பார்த்து விடு என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே இருட்டினில் நீதி மறையட்டுமே தன்னால் வெளிவரும் தயங்காதே தலைவன் இருக்கிறான் மயங்காதே ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே